எங்கே பார்த்தாலும் பனிமூட்டம் தான். காலையிலேருந்து வந்துட்டு மழை தூறிட்டே தான் இருந்துச்சு. ஃபுல் டேவும் வந்துட்டு ஃபுல் மிஸ்டாக எங்கே பார்த்தாலும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மூணு மணி வரைக்கும் வீட்டிலே தான் இருந்தோம். மூணு மணிக்கு மேலே சரி பக்கத்தில் இருக்க எஸ்டேட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான், சரத்து, பாப்பா, என் தம்பி எல்லாருமே கிளம்பிட்டோம். அந்த ரோடு வந்துட்டு ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரியே இருக்கும். வியூவே வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும். ரோடு வந்துட்டு ரொம்ப சின்ன ரோடு தான், ஆனால் குட்டி குட்டி பெண்டுங்க இருக்கும். அந்த பெண்டு திரும்பும் போதெல்லாம் அந்த மிஸ்ட்டு வந்துட்டு ரொம்ப அழகாக தெரிஞ்சிட்டு இருந்துச்சு இன்றைக்கி. காடு வந்துட்டு முடியும் போது ரெண்டு பக்கமும் வந்துட்டு எஸ்டேட் ஸ்டார்ட் ஆயிரும். ரெண்டு பக்கமுமே டீ இலை இருக்கும். நடுவில் நம்ம போகும்போது அந்த வியூ வந்துட்டு இன்னுமே நல்லாயிருக்கும். ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்குமே நல்ல பிளேஸ் தான் இது. கார் நிற்கிதுல, அது பக்கத்தில் ஒரு சோலை இருக்குது. அந்த சோலையை தாண்டினா மந்து இருக்குது. மந்துனா ஊட்டியில் வந்துட்டு வில்லேஜ் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பழங்குடியினர் அவங்களாம் வந்துட்டு இருப்பாங்க, அவங்களோட ஏரியா அது. அங்கே வந்துட்டு எங்கள் தாத்தா, அம்மாச்சி, அப்புறம் மாமா, சித்தப்பா, தாத்தா, ஆயா எல்லாருமே வந்துட்டு அங்கே தான் தோட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. நான் அப்போ ஒரு தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து படிக்கிற வரைக்கும் இருந்தாங்க. இப்போ யாரும் அங்கே இல்லை. அப் இந்த டைமில் ஸ்கூல் லீவ் டைம்லலாம் நாங்கள் அங்கே போவோம். ஆனால் என்னோடய ஃபுல் ஃபோக்கஸும் வந்துட்டு அந்த சைடு தான் இருந்திருக்கு. ஆப்போசிட் சைடு வந்துட்டு நான் என்ன இருக்குது அப்படின்னு கவனிச்சதில்லை. மாறா படத்தில் தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேங்க. இந்த இடம் ஊட்டின்னு தெரியுது, ஆனால் எங்கன்னு தெரியலையே அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் என் தம்பிகிட்ட கேட்கும் போது சொன்னால், இந்த மாதிரி இந்த எஸ்டேட்குள்ளே தான் இது இருக்குது அப்படின்னு. இத்தனை நாள் நம்ம இங்கே வந்திருக்கோம், ஒரு நாள் கூட நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு நினச்சேன். சின்ன வயசுலேயும் போயிருக்கேன், நான் பெருசானதுக்கப்புறமும் போயிருக்கேன், எங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் கூட போனேன். ஆனால் பாப்பா பிறந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். ஒரு நாளும் பார்த்ததில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் இன்றைக்கி எப்படியோ இங்கே போகணும் அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு, அதனால வந்தோம். இப்போ வந்துட்டு அந்த படம்லாம் எடுக்கவும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி அந்த இடம் வந்துட்டு டூரிஸ்ட் பிளேஸாகவே மாறிடுச்சு. டிக்கெட் கவுண்டர்லாம் வச்சு ஒரு ஆளுக்கு வந்துட்டு நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி என் தம்பி தான் சொன்னான். ஆனால் நாங்கள் போகும்போது அங்கே டூரிஸ்ட்லாம் யாருமே இல்லை. கேட்டும் வந்துட்டு க்ளோஸ் ஆகிருந்துச்சு. அந்த டிக்கெட் கவுண்டர் அந்த ரூமும் வந்துட்டு க்ளோஸ் ஆகிருந்துச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கொஞ்ச நேரம் அங்கேயே முழிச்சிட்டு நின்றுட்டு இருந்தோம். அப்போ அங்கே கார் நிற்கிதுல, எங்கள் காருக்கு முன்னாடி இன்னொரு கார் இருக்குது, அதுக்குள்ளே ஒருத்தர் இருக்கார். அவர் நாங்கள் இவ்வளோ நேரம் கவனிக்கவே இல்லை. அப்புறம் அவர் தான் சொன்னார், இந்த கேட்டு பக்கத்தில் ஒரு கேப் இருந்துச்சு கொஞ்சம், அங் நிறையாவே இருந்துச்சு. அதில் வந்துட்டு ஒரு செயின் மட்டும் கட்டி விட்டுருந்தாங்க, பெரிய செயின். அதை தாண்டி போங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே போகலாம் அப்படின்ட்டு போனோம். அப்புறம் போயிட்டு எங்கே போ எந்த வழியில் போகிறதுன்னு தெரியல, எல்லாமே க்ளோஸாக இருந்துச்சு, கம்பி வேலியெல்லாம் போட்டிருந்தாங்க. அப்போ சொன்னார், இந்த மாதிரி மேல் ரோட்டில் போங்க அப்படின்னு சொன்னார். என் தம்பி சொன்னால், அந்த மேல் ரோட்டில் போனால் சுற்றி அந்த இடத்துக்கு போயிடுவோம், ஆனால் வந்துட்டு இந்த வழி போனால் தான் நடுவில் வந்து ஒரு பிரிட்ஜ் இருக்குது, அதை பார்க்க முடியும் அப்படின்ட்டு. அந்த முள்வேலியிலே வந்துட்டு ஒரு பெரிய கேப் தான் இருந்துச்சு. அதுக்குள்ளேயே நாங்கள் பூந்து உள்ளே போயிட்டோம். நாங்கள் சேஃபாக போயிட்டோம். ஆனால் கொஞ்சம் திருட்டுத்தனம் மாதிரி தான் இருக்கும்.
அது வந்து பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து லோக்கல் ஏரியா அப்படின்றதுனால. அப்புறம் உள்ளே போகும்போதே வந்துட்டு பார்க்கறதுக்கு அழகாக இருந்துச்சு. நல்லா மிஸ்டாக இருக்கவும் சுற்றியும் வந்துட்டு எஸ்டேட்டு, அது நடு மட்டத்தில் வந்துட்டு ஒரு கெஸ்ட் ஹவுஸோ இல்லை ஃபார்ம் ஹவுஸ், அது எப்படி வேணுமோ வச்சுக்கலாம், ஒரு ஹவுஸ். அது வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. அந்த கெஸ்ட் ஹவுஸ்க்கு மேலே வந்துட்டு வீடுங்க இருந்துச்சு. ஒரு நாலு வீடுங்க இருந்துச்சு, குவார்டர்ஸ் மாதிரி ஒரு நாலு வீடுங்க இருந்துச்சு. அங்கே வந்து ஒரு பையா, அவர் தான் இன்சார்ஜுன்னு நினைக்கிறேன். நாங்கள் போகும்போதே வந்துட்டு எங்களை ஸ்டாப் பண்ணிட்டாரு. என் தம்பி வந்து கொஞ்சம் ஹிந்தியெல்லாம் பேசுவான். அது இல்லாமல் நம்ம லோக்கல் ஏரியா வேறையா, அந்த பவரெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணி அந்த ஏரியாவில் இருக்க ஒரு பையன் பேரெல்லாம் சொல்லவும் பையா வந்துட்டு சரி போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி எங்களை அலோவ் பண்ணிட்டாரு. நாங்கள் அங்கே போகிறதுல சந்தோஷமாக இருக்கோமா என்னன்னு தெரியல. ஆனால் என் குழந்த அங்கே போனோன்னே அந்த மட்டத்துலலாம் நடக்கிறதுக்கு அவங்களுக்கு என்னமோ அவ்வளோ பிடிச்சிருந்துச்சுன்னு நினைக்கிறேன். தூக்கவே விடல, எப்படா இறக்கி விடுவீங்க அப்படின்ற மாதிரியே தான் இருந்தாங்க. இறக்கி விட்ட உடனே ஒரே ஓட்டம் தான், நடக்கிறது கூட இல்லை. இந்த பிரிட்ஜு வந்துட்டு மொதல் இரும்பில் இருந்துச்சான், இப்போ தான் வந்துட்டு மரக்கட்டையெல்லாம் போட்டுட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே மரக்கட்டையில் தான் இருக்குது. பார்க்கறதுக்கே நல்லா இருக்குது. அங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் நான் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே எதிர்பார்த்துட்டேன்னு நினைக்கிறேன். ஷூட்டிங்லாம் வந்துட்டு ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க. அதே மாதிரி பெயிண்ட் பண்ணிவிட்டு அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். செட்டாக இருந்தால் தான் அதை கழட்டிட்டு போவாங்க. இது வந்து ஒரு பில்டிங் தானே, அதை வந்துட்டு எப்படி பெயிண்ட் பண்ணி டெக்கரேட் பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். அதுவும் இப்போது டிக்கெட்லாம் வாங்கி உள்ளே அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்லாம் நினச்சிட்டு போனேன். ஆனால் அப்படிலாம் அங்கே ஒன்றுமே இல்லைங்க. ஆனால் சுற்றி வந்து எஸ்டேட்டு, நடுவில் வந்து மட்டம், அந்த மட்டத்தில் வந்துட்டு அழகான ஒரு வீடு, அவ்வளோதான். ஆனால் அந்த வீடு வந்து எப்படி இருக்குன்னா பாலடைஞ்ச ஒரு பங்களா. ஒரு கதவு கூட ஒழுங்கா இல்லை, ஒரு செவுரு ஒழுங்கா இல்லை, ஒரு கூரை ஒழுங்கா இல்லை, ஒரு ஜன்னல் கூட அங்கே சரியாக இல்லை, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் சுற்றியும் எஸ்டேட்டு, நடுவில் மட்டம், அதில் ஒரு வீடு அப்படின்னும் போது அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. அதுவும் நாங்கள் இன்றைக்கி போனும் போது நல்லா மிஸ்டாக இருக்கவும் சுற்றியும் பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் கொஞ்ச நேரம் அந்த வீடியோ சுற்றி சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் இருக்க எஸ்டேட்லாம் போய் கொஞ்ச நேரம் சுற்றிட்டு அப்புறம் வந்தோம். சரி வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தோம். அங்கேயும் ஒன்றும் இல்லை, எல்லாம் இடிஞ்சு போய் அழுக்காக ஒரு பொருள் கூட அங்கே இல்லை.
அப்புறம் மட்டத்திலே வந்து கொஞ்ச நேரம் பாப்பா விளையாண்டுட்டு இருந்தா. அப்புறம் நாங்கள் கிளம்பலாம் அப்படின்ட்டு வரும்போது பாப்பா வரமாட்டேன்னு ஒரே அடம், அங்கேயே சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் சரி பிரிட்ஜு மேலே நடந்து வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வரவும் ஒரு நாலு எட்டு வச்சோன்னே வழுக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் மேடத்துக்கு பயம் வந்துடுச்சு. அப்புறம் தூக்கிட்டு இந்த சைடு வந்துட்டோம். சரி ஒரு நாலு ஃபோட்டோ வச்சு எடுத்துக்கலாம், ஒரு ரெண்டு ஃபோட்டோவாச்சும் எடுக்கலாம், கொஞ்சம் நிற்க வையே அப்படின்ற மாதிரி என் தம்பி சொன்னான். ஆனால் மேடம் நிற்கவே இல்லை, ஒரே ஓட்டம் தான், ஒரே ஆட்டம் தான். சரி அவளை கொஞ்சம் தூரமாக நிற்க வை, அவள் ஓடினா கூட பரவாயில்ல, ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ வச்சு கிளிக் ஆகும் அப்படின்ற மாதிரி என் தம்பி சொன்னதுனால அங்கே நிற்க வச்சு கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். நாங்கள் சின்ன வயசுலேருந்து இது ஒரு காடு, சும்மா ஒரு சோலை அப்படின்னு பார்த்துட்டு இருந்த இடம்லாம் இப்போ வந்துட்டு டூரிஸ்ட் பிளேஸாக மாறிட்டு வருது. அங்கே ஒரு டிக்கெட் கவுண்ட்ரு, நிறைய கடைங்க, அதெல்லாம் பார்க்கும்போது இத்தனை மக்கள் என்ன வந்து அங்கே பார்க்குறாங்க, என்ன இருக்குது அப்படின்னு எனக்கு நிறைய டைம் தோணி இருக்கு. ஒருவேளை நான் அங்கே இருந் அங்கேயே இருந்தனால கூட அப்படி தோணியிருக்கலாம். ஆனால் இப்போ வந்துட்டு நம்ம எப்பயாச்சும் தானே அங்கே போகிறோம் அப்படின்றதுனால இதெல்லாம் பார்க்கறதுக்கும் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கும் எனக்கு கூட ஜாலியாக தான் இருக்குது. சரி அங்கேருந்து கிளம்பலான்னு கரெக்டாக மறுபடியும் இந்த வேலி வழியே வெளியே வந்தோம். அப்போது கரெக்டாக ஒரு கேரளா வேன் வந்துச்சு. அதில் வந்துட்டு நிறைய பேர் வந்து இறங்குனாங்க. அப்போது சில பேர் வந்து என்கிட்ட எங்கள்கிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி இந்த வழியில் நாங்களும் போகலாமா அப்படின்னு. இல்லை, நாங்கள் வந்துட்டு இங்கே பக்கத்தில் தான் இருக்கோம், அதனால எங்களை அலோவ் பண்ணாங்க, உங்களை அலோவ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியலன்னு நாங்கள் பேசிகிட்டே இருந்தோம். அப்போ ஒரு பையன் கேப்பில் வந்துட்டு அந்த வேலிக்குள்ளே நுழைய பார்த்தான். கரெக்டாக பையன் வந்துட்டார். வந்து தடுத்து அவர் வேலையை கரெக்டாக பார்த்துட்டு இருந்தார். அப்புறம் நாங்களும் அங்கேருந்து வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பலான்னு கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். அப்போ தான் அந்த எஸ்டேட்குள்ளே மறுபடியும் தண்ணி போகிற சவுண்டு, நடுவில் வந்துட்டு ஒரு மாதிரி காவாய்க்குள்ளே வந்து தண்ணி போயிட்டு இருந்துச்சு. அது பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு. அங்கேயே மறுபடியும் நின்றுட்டு கொஞ்சம் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். கதெல்லாம் பேசிட்டு மறுபடியும் அந்த கம்பிக்குள்ளெல்லாம் பூந்து கொஞ்சம் சேட்டையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் சரத்துட்ட கொஞ்சம் திட்டெல்லாம் வாங்கிட்டு ஒரு அஞ்சரை மணி இருக்கும் அப்போனும் போது நல்லா இருட்டிருச்சு. சரி இதுக்கப்புறம் ரொம்ப குளிர ஆரம்பிச்சிடும் அப்படின்னும் போது தான் நாங்கள் வீட்டுக்கே கிளம்புனோம். வீட்டுக்கு வந்து அம்மா நல்லா சுட சுட பஜ்ஜி, ஆனியன் பக்கோடா, காஃபி இதெல்லாம் கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு பெட்ஷீட்குள்ளே சமத்தாட்டம் உட்காந்தாச்சு. இந்த ஏரியா பேர் வந்துட்டு அங்கர் போர்டு. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை இதுக்கப்புறம் வர ஐடியா இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை படத்தில் பார்த்த ஞாபகம் இருந்தாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. டாட்டா.